3A எடுத்து மாவட்ட ரீதியில் முதலிடத்தையும் பெற்றுள்ளேன்.
ஒரு ஓலை குடிசையில மழை துமிக்க துமிக்க இருந்து படிச்சாள்.
வஜினா பாலகிருஷ்ணன்.
ரோட்டில் போக விடுறதில்ல, கையில் பிடிச்சி இழுக்குது.
எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் படிக்கணும் என்று நான் மனதுக்குள்ள எண்ணினான்.
உண்மையிலே எங்களோட கிராமத்துக்கும் ஒரு பெருமகிழ்ச்சி.
மழை வந்தாலெல்லாம் சிலது எங்களோட புக்ஸ் எல்லாம் சிலது இதாக ஆயிடுறது, நனையிரும் அந்த இதுக்களால் ஜன்னலால் இதுகளுக்காலையெல்லாம்.
அவள் சின்ன வயதில் டாக்டர் ஆசைப்பட்டவா, லோயர் ஆசைப்பட்டவா. நான்
எங்கடப்பா மீன் வியாபாரம் தான் செய்கிறவர். நல்ல பிள்ளை, எங்களோட கிராமத்துக்கு இப்படி ஒரு நிலையை எடுத்து தந்துட்டேன்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, pandatharipu ல saanthai என்ற ஒரு கிராமத்தில் தான் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நேற்றைய தினம் a/l பரீட்சை பெறுபவர்கள் எல்லாமே வெளியாகியுள்ளது. அந்த வகையில் pandatharipu ல saanthai என்ற ஒரு கிராமத்தில் பாலகிருஷ்ணன் வஜினா என்ற ஒரு பிள்ளை யாழ் மாவட்டத்தில் முதலாவது இடத்தையும் ஸ்ரீலங்கா ரீதியாக 32வது இடத்தையும் பெற்றுள்ளார். அது சம்பந்தமாக அந்த பிள்ளையோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ள தான் வந்து நாங்கள். உண்மையாகவே நான் கதைச்சதில் நிறைய ஒரு சந்தோஷமான விடயம் என்னென்னா, அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலையும் அம்மா அப்பாக்காக படித்த ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு படித்தது உண்மையாக அது பெரிய ஒரு பாராட்டக்குரிய விஷயம். இப்படியான விடயங்களையும் நாங்கள் வெளிக்கொண்டிருக்க அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல உதவிகள், ஏதாவது நல்ல விடயங்கள் நடக்குமென்ற நம்பிக்கையில் தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். Raju view சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
தங்கச்சியின் பேர்?
வஜினா பாலகிருஷ்ணன்.
உங்களோட அப்பா அம்மா பேர் சொல்லுங்க.
என்னுடைய அப்பான்னு பேர் பாலகிருஷ்ணன், என்னுடைய அம்மான்னு பேர் கலைவாணி. எங்களோட அப்பா மீன் வியாபாரம் தான் செய்கிறவர். எங்களோட அம்மா வேலை ஒன்றும் இல்லை, வீட்டில் தான் இருக்கிறவா.
ஆமாம், நீங்கள் வசிக்கிற இந்த இடத்தின் பேர்?
நான் என்னுடைய ஊர் pandatharipu என்ற பிரதேசத்தில் இருக்கிற ஒரு கிராமம், saanthai என்ற ஒரு கிராமத்தில் தான் நான் வசிக்கிறேன். அந்த கிராமத்தில் இருந்து முதல் என்னுடைய முன்பள்ளி கற்கையாக saanthai விநாயகர் முன்பள்ளியில் கற்றேன் நான். அதற்கு பிறகு தரம் 1-லிருந்து 5 வரை saanthai சிற்றம்பலம் வித்தியாசாலையில் கல்வி கற்றேன் நான். அதுக்கு பிறகு தரம் 6 தொடக்கம் a/l வரை pandatharipu பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்றேன். அந்த வகையில் கலைப்பிரிவில் காப்போத உயர்தர பரீட்சை 2023ஆம் ஆண்டில் 3A Tamil, drama, geography ஆகிய 3 பாடங்களுக்கும் 3A எடுத்து மாவட்ட ரீதியில் முதலிடத்தையும் பெற்றுள்ளேன்.
மற்ற ஸ்ரீலங்கா ரீதியில் எத்தனாவது?
32வது இடம்.
அடுத்தது நீங்கள் இப்போ இந்த ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உங்களோட என்ன ஊக்கம்?
முதல் முக்கியம் என்னுடைய அம்மா அப்பா, அவர்கள் தான் முதல் முக்கியமாக என்னை ஊக்கப்படுத்தின வினம். படிக்கணும், எங்களுக்கு கஷ்டம் தெரியும் தானே என்று சொல்லி ஊக்கப்படுத்தின வினம். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் படிக்கணும் என்று நான் மனதுக்குள்ளே எண்ணினான். அதால் படித்தேன் நான். அதோட நிறைய புத்தகங்கள்லாம் தேடி படித்தேன் நான். என்னுடைய பாட ரீதியை சம்பந்தமான நிறைய புத்தகங்கள், அதோட என்னுடைய டீச்சர்ஸ் மேட்ட ஊக்கம், என்னுடைய சகோதரர்கள் என்ற ஊக்கம், என்னுடைய உறவினர்கள் எல்லாருடையுமே ஊக்கமும் எனக்கு இந்த நிலையை அடைகிறதுக்கு கை கொடுத்தது.
மற்றது நீங்கள் தனியார் நிறுவனங்களை இப்போ டியூஷன் அப்படி போகிற நீங்களா?
ஓ, HSC Bharathi 2 டிவிஷனுக்கும் போனான்.
மற்றது வேறு விளையாட்டுகள் பாடசாலையில் அப்படி எதுவுமே நீங்கள் செய்யலையா?
பாடசாலையில் விளையாட்டு சம்மந்தமாக ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு மட்டும்தான் செய்வேன். அதோட போட்டிகளில் பங்கு பெற்றுறேன் நான். சிங்கள தின போட்டி, தமிழ் தின மொழி தின போட்டி, தமிழர் வினாடி வினா, சமூக விஞ்ஞான போட்டி, இப்படியான போட்டிகளில் பங்கு பெற்றினான்.
நீங்கள் படித்த பாடசாலையின் பேர் என்ன?
pandatharipu பெண்கள் உயர்தர பாடசாலை.
மற்றது நீங்கள் சிறு வயதுல இருந்தே படிச்ச நல்ல இடத்துக்கு வரணும் அப்படி என்று இருந்ததா, இல்லை நீங்கள் இப்போ ஏ லெவலுக்கு பிறகுதான் ஓகே நான் படிக்கணும்ன்ற ஆர்வம் கூடினதா
முதல் ஐந்தாம் ஆண்டு வரை படிக்கும்போது பெருசாக படிக்கிறது எந்த எண்ணமும் இல்லை. ஓஎல் படிக்கும்போது எப்படியாவது 5 5க்கு மேலே எடுக்கணுமென்ற ஆசை. ஆனாலும் ஓஎல்ல 5A 3BS தான் எனக்கு வந்தது.
வந்ததா?
ஏஎல் படிக்கணுமென்று நினைச்சு ஏஎல்ல ஸ்டார்ட்லேயே 3A எடுக்கணுமென்ற ஆசை. அதுக்கப்புறம் ஸ்கூல் மார்க்ஸுகள் 90க்கு மேலே வர்றதால நாங்கள் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தா என்ன அப்படின்னு ஒரு எண்ணத்தில் நினைச்சு நான் படித்ததால ஃபஸ்ட் ரேங்க் எனக்கு கிடைச்சது.
அப்போ நீங்கள் இப்போ ஏஎல் படிக்க கிட்டத்தட்ட ஏஎல் 2 வருஷம் படிச்சிருப்பீங்க என்ன? ஏஎல் 2 வருஷம் படிக்க ஆசிரியர்கள் ஏதாவது சொன்னவங்களா உங்களை இன்னுமே ஊக்குவிச்சுட்டு இருப்பாங்களா நீங்கள் முதல் இடத்துக்கு வரணும் யாழ் மாவட்டத்துல? இல்லை உங்களோட மனசுக்குள்ள மட்டும்தான் இருந்தது அந்த ஊக்கம்?
மனசுக்குள்ள மட்டும்தான் நான் நினைக்கிறேன் நான். ஆனால் அவர்களை ஊக்கப்படுத்தினவின நிறைய கேள்விகளுக்கு கேட்பினம், நிறைய படிக்கிறதுக்கு டியூட்ஸ் சொல்லி தருவினம், டவுட்ஸ் எல்லாம் சொல்லி தருவினா. நான் கேட்கிறேன், நான் படிக்கிறேன் நான். ஆனால் வெளிப்படுத்தலை நான் பெஸ்ட் ரேங்க் எடுக்கணுமென்றதை என் மனதுக்குள்ளே தான் நான் வச்சிருந்தேன். நான்
முதல் ரிசல்ட்ஸ் வந்த, அதாவது ஏ லெவல் ரிசல்ட் வெளியிடப்பட்டன்னு உங்களை யார் அறிவிச்சது? நீங்க நியூஸோட பார்த்ததா இல்லை?
முதல்ல என்னுடைய அம்மா அப்பா தான் பார்த்த வீணம் ரிசல்ட்ஸ் வரும்.
அப்ப சுட்டனெல்லாம் கையில அம்மாட்ட கொடுத்து வச்சிருந்தாங்களா?
ஓ, கொடுத்துட்டேன்.
அப்ப முதல் நீங்க பார்க்கல, அம்மா தான் பார்த்தது.
ஓ,
அப்ப ரிசல்ட்ஸ் பார்க்க முதல் வந்துட்டேன்னு சொன்ன கையோட கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா இல்ல பயம் இருந்ததா?
பயம் இருந்தது. ஆனாலும் எனக்கு தெரியும் நம்பிக்கை இருந்தால் தான் வெல்லலாம்ன்றதால இதுதான் வரும், இதா சாதாரண இதாக நினைக்கக்கூடாது, இதா வராது என்ற மாதிரி நினைக்கக்கூடாது, வரும் என்ற நம்பிக்கையோட தான் இருந்தேன் நான். வந்த உடனே ஒரு பதட்டம் இருந்ததான் நான் அது போயிட்டு
அப்ப முதல் முதல்ல ரிசல்ட்ஸை பார்த்த கையோட என்ன எப்படி சந்தோஷம் இருந்தது? எல்லாரையும் கால் பண்ணி உங்களோட உறவினர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கதைச்சிங்களா இல்லை என்ன மாதிரி?
கோல் பண்ண உறவினர்கள் வந்த உடனே உறவினர்கள் எங்கட வீட்டை வந்துட்டினோம். அப்பவே அவைக்கு ரிசல்ட்ஸ் வந்துட்டு சொல்லி அவையாவே அறிஞ்சு வந்துட்டினோம்.
ரிசல்ட் தெரியாமலே.
நான் சொல்ல முன்னமே ஊர் அவர்கள் கதைச்சு வந்துட்டினோம். அதுக்கப்புறம் என்னுடைய டீச்சர்ஸ் மார்க் தான் எடுத்து சொல்லி உடனே எல்லாம் கதைச்சு நான் எல்லாரோடையும்.
பட் இது உங்களோட இந்த saanthai ஒரு கிராமத்துல நீங்க மட்டும் ஏஎல் இப்ப எடுத்தது?
இல்லை, நிறைய பேர் எடுத்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு 2 பேருக்கு இன்னும் 3A, இன்னும் ஒரு ஆளுக்கு ABC results.
அப்ப அவங்கள எல்லாமே என்ன சொன்னாங்க உங்களோட வந்து கதைச்சு?
அவை என்ன பாராட்டின வீனம்.
எப்படி நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்களா இப்ப?
ஓ,
அவ்வளவு பெரிய சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆனா முகத்துல தெரியலையே, என்ன காரணம்?
சாதாரணமே அப்படித்தான் நினைவு.
மற்றது உங்களோட அப்பா அம்மா இவ்வளோ காலம் நீங்கள் அப்பா அம்மாவோட வாழ்ந்த வாழ்க்கை இருக்குது தானே, இந்த இடத்துக்கு அவங்க நீங்கள் வந்தது அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கலாம். மற்றது உங்களோட குடும்ப சூழ்நிலை இப்போ என்ன மாதிரி இருக்குது உங்களோட குடும்ப சூழ்நிலை?
எங்களோட குடும்ப சூழ்நிலை நாங்கள் நாலும் பொம்பளை பிள்ளையர் தான். எங்களோட அம்மா அப்பாவுக்கு 4 பேர்லேயும் பொம்பளை பிள்ளை.
ம்
மூத்தக்காவும் வெட்டிங் செய்து, ரெண்டாவது அக்கா வெட்டிங் செய்து, நான் ஒரு ஆள் தான் படிச்சுக்கிறேன். என்னோட தங்கச்சியும் படிக்கிறான். அப்போ கஷ்டப்பட்டு எப்படியாவது படிக்கணும் என்ற மாதிரி தான். முதல்ல எங்களுக்கு வீடு இல்லை.
ம்
அதுக்கப்புறம் தான் வீடு எங்களுக்கு கட்டினா. முதல்ல இந்த சின்ன வீட்டில் தான் நாங்கள் இருந்த நாங்கள்.
ம்
அப்பயே மழை வந்தாலும் சிலது எங்களோட புக்ஸ் எல்லாம் சிலது இதாக ஆயிடுறது, நனையிரும் அந்த இதுக்களால், ஜன்னலால், இதுகளுக்காலையெல்லாம் ஓலைகளாலையெல்லாம்.
ஆ ஆ
ஆனாலும் அதை எடுத்து படித்தேன் நான் மழையினாலும். அதுக்கப்புறம் சில நேரம் வெக்க காலங்கள் அது தகரம் முதல் போட்டிருந்தது வீட்டுக்கு சரியா வெக்கையா இருக்கும். ஆனாலும் வெக்கை என்றாலும் பரவாயில்ல படிக்கணும் ஓயலில் படித்தேன் நான். ஏஎலுக்கு வந்த பிறகு ஓரளவுக்கு இந்த வீடு கட்டியாச்சு, பெரிய வீடு. அதால இங்கே பரவாயில்ல படித்தது.
மற்றது இப்போ ஓகே உங்களோட ரிசல்ட்ஸ் ஏ லெவல் ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்துட்டுது, அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. அடுத்தது எதிர்காலத்தில் என்ன வர விரும்புறீங்க?
தமிழ் ஸ்பெஷல் செய்து தமிழ் லெக்சரராக வேற ஆசைப்படுறேன்.
லெக்சரர் தான் உங்களுடைய ஆர்வம். சரி, லெக்சரராக வந்துட்டீங்க. இப்போ உங்களோட அம்மா அப்பா இவ்வளோ இடத்துக்கு கொண்டு வந்து விட்டு அம்மா அப்பா நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இவ்வளோ காலத்தில் பல உங்களோட ஃபேமிலி விஷயங்கள் ஏதாவது கஷ்டங்கள் இந்த படித்து வரைக்கும் ஏதாவது இருந்திருக்குன்னு தானே, அப்போ அதை பார்த்து உங்களோட அம்மா அப்பாவுக்கு என்ன செய்ய போறீங்க?
அப்பா மொழிவாதம் வருத்தம் தான் மீன் வியாபாரம் செய்து இது வெயிலுக்கேயும் தான் கஷ்டப்பட்டு சைக்கிள் ஓடி தான் வச்சவர். அவர் உழைப்பு பார்த்தோன்னுமே எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. எப்படியாவது அவைக்கு படித்து என்னுடைய ரிசல்ட்ஸ் மூலமாக அவர்களை மகிழ்விக்கணும்னு தான் இருந்தேன் நான்.
ம்
அதோட என்னுடைய அம்மாவுக்கு சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால், நிறைய வருத்தங்கள் இருக்குது. சில நேரம் அவ இது வீட்டிலேயே வருத்தமாக தான் படுத்திருப்பா. சில சில நேரத்தில் தான் நோம்பி இது வேலைகள் எல்லாம் செய்வா. அப்படி அவள் கஷ்டமாக இருக்கும்போது பார்க்கும்போது நாம் படித்து அவை நல்ல இதாக கொண்டு வரணும் எங்களோட குடும்பத்தை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன் நான்.
மற்றது அம்மா அப்பாங்க தங்களோட வீட்டு கஷ்டத்தை உங்களோட திணிக்கிற இல்லையா? நீங்கள் பாடசாலை போகாமல் வீட்டை இருங்க படிங்க சம்திங் அப்படி ஏதாவது திணிக்கிற இல்லையா அவங்களுக்கு?
இல்லை, அவ திணிக்கிறீல கஷ்டத்துக்கு ஆற்றையெல்லாம் நானான உணர்ந்திருக்கிறேன். அதால் நானே எனக்குள்ளால படிக்கணும்னு உணர்ந்திருக்கிறேன்.
அப்போ ஏதோ அவ்வளோ காலம் அப்போ கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கிறீங்க. சும்மா மற்ற பிள்ளைகள் மாதிரி எல்லா வசதிகளும் இருந்து படிக்கலை நீங்கள் என்ன? இப்போ அம்மா அப்பாக்கள் என்ன மாதிரி உங்களோட சந்தோஷமாக காலேஜ் என்ன சொன்னவங்க? அம்மா சரி ரிசல்ட்ஸை பார்த்து யாழ் மாவட்டத்திலேயே முதலாவது பிள்ளைன்னு சொன்ன பிறகு அப்பா அம்மா உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
அவர்களை கட்டிப்பிடிச்சு என்ன கொஞ்ச நேரம்.
சந்தோஷமா இருந்ததா? இப்போ மட்டும்தான் நம்ம அவங்களோட சந்தோஷமா கதைக்கிறவா இல்லை வளமையாவே?
வளமையாவே நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம்.
நீங்களா கடைக்குட்டி கடைசியா?
இல்லை, இன்னும் ஒரு தங்கச்சி இருக்கிறா.
அவங்கள எத்தனை மணி படிக்கிறாங்க?
அவள் கிரேட் 10 படிக்கிறா.
அப்ப உங்களை பார்த்து நீ அவங்களும் படிப்பாங்க, அவங்க நல்லா படிப்பாங்களா?
அவள் ஓரளவுக்கு தான் படிப்பா.
அப்ப நீ கண்டிப்பா உங்களை பார்த்தா என்ன செய்வா?
படிப்பா.
படிப்பா.
அவள் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
மற்றது நீங்க இருக்கிற இந்த கிராமம்ன்றது கஷ்டப்பட்ட கிராமம்னு எனக்கு சொன்னீங்க. இந்த கிராமத்துக்கு என்ன செய்ய விரும்புறீங்க? நீங்க இந்த வசித்த கிராமத்துக்கு நீங்க இந்த பெருமை காணுமா இல்லை வேற என்ன செய்ய விரும்புறீங்க?
யூனிவர்சிட்டியிலையும் படித்து யூனிவர்சிட்டியில் ஒரு லெக்சரர் ஆகின பிறகு என்னுடைய கிராமத்துக்கு தான் செய்யணும். என்னுடைய கிராமத்து மக்கள்.
ஆனா உண்மையாவே உங்களோட இந்த ரிசல்ட் தான் இப்போ உங்களோட கிராமத்தையே வெளியில தெரிய வைக்குதுன்னு. சாந்தையொன்ற ஒரு கிராமம் இருக்கிறது சத்தியமா எனக்கு இப்பதான் தெரியும். எனக்கு இப்பதான் தெரியும். கூடுதலான பேருக்கு தெரியும். நான் அப்ப இந்த உங்களுடைய விலாசத்தை கேட்டு வரைக்கே கன பேருக்கு saanthai எங்க இருக்குன்னு தெரியாது. அப்ப பாத்தீங்களா? அப்ப இந்த சாந்தைன்ற ஒரு விடயம் இப்ப யார் மூலம் தெரிய வருது? உங்க மூலம் தான். அது எவ்வளவு பெருமையா இருக்கா? எல்லாருமே உங்க கிராமத்துல இருந்து எல்லாருமே வந்து உங்களோட கதைச்சவங்களா?
ஓ, எல்லாரும் வந்தேன். ஊர் மக்கள் எல்லாருமே வந்தேன்.
எல்லாருமே வந்து என்ன சொன்னவங்க அவங்களுக்கு?
நல்ல பிள்ளை, எங்களோட கிராமத்துக்கு இப்படி ஒரு நிலையை எடுத்து தந்துட்டேன் அண்ட் எல்லாரும் சில பேர் வந்து வாழ்த்து தெரிஞ்சவங்க, கை குலுக்கினவங்க.
மற்றது இப்போ நீங்க படிச்சுட்டு வரைக்கும் இடையில ஃபெயிலியர் ஏதாவது வர இல்லையா? உங்களோட ஸ்ட்ரகிள் ஏதாவது இருந்தது தானே? பாடசாலை படிச்சுட்டு வரைக்கும் ஆரம்பத்தில் வடிவாக படிச்சிருக்க மாட்டீங்க. அப்போ உங்களோட டீச்சர்ஸ் பேசியிருப்பாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருமே இப்படி பேசியிருக்க மாட்டாங்க, நீ ஃபெயில் விடுவா அப்படி இப்படின்னு ஒரு ஏதோ ஒருமே கதைக்க இல்லையா?
ஒருத்தரும் ஒன்றுமே சொல்றேன். நான் அப்ப இருந்து படிக்கணும். நானா தான் இடைக்கில குறைஞ்சா நானா தான் கவலைப்படுவேன். எனக்கு குறைஞ்சிட்டதே, கூட வந்தா ஓ இந்த முறை பரவாயில்ல முன்னுக்கு வந்துட்டேன்ண்டு.
ஆ ஆ
டேர்ம் எக்ஸாமில் சில குறைய வந்தா ஒருத்தருமே என்ன கேட்கிறேல, ஒன்றுமே சொல்றேல. சிலது டீச்சர்ஸ் மாதிரி இதுலேயும் குறைஞ்சது, இந்த கேள்வி ஏன் செய்யலை அப்படின்ன மாதிரி கேட்பினம். ஆனால் நான் தான் எனக்குள்ள இது செய்யலையே மாதிரி நினைக்கிறேன்.
உங்களோட பாடசாலை உங்களோட வகுப்புல ஏ லெவலில் எத்தனை பேர் படிக்கிறாங்க?
23 பேர்.
23 பேர்லையும் எல்லா தவணையிலையும் நீங்கள் முதலாவது பிள்ளையா வரீங்களா இல்லை என்ன மாதிரி?
5 டேர்ம் நடந்தது. அந்த 5 டேர்மில் நான் முதலாம் பிள்ளையா வந்தேன். நான் கடைசி 5வது டேர்மில் இன்னும் ஒரு என்னுடைய ஃப்ரெண்டும் சேர்ந்து என்னோட முதலாம் பிள்ளையா வந்தவா.
அப்போ நீங்கள் எல்லாமே அப்போ இருந்து எல்லாமே 90க்கு மேலே தான் மார்க்ஸ்.
இல்லை, கடைசி டேர்முக்கு ஜியோகிராஃபிக்கு 75.
ம்.
அப்பவே பயந்துட்டேன், ஜியோகிராஃபிக்கு பி தான் வரப்போதோண்டு.
ஆ
எக்ஸாம் எழுதிட்டும் பயந்தேன் நான், ஜியோகிராஃபிக்கு பி வரப்போதோண்டு. ஆனால் ஜியோகிராஃபிக்குமே வந்துட்டு.
அப்போ நீங்கள் இப்போ இதில் ஒரு காரணம், இப்போ உங்களை மாதிரி இந்த இனி வார உங்களை படிக்கிற மாணவர்கள் எல்லாமே படிக்கணுமெண்டா அவங்களை என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க? இப்போ நீங்கள் என்ன மாதிரி என்ன முறையில் படிச்ச நீங்கள் அந்த விடயங்களை சொல்லுங்கள்.
நான் படிச்சிருந்தா டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிக்கும் போதே அதை கவனமாக அவதானிச்சு கொண்டு தான் இருப்பேன். சில பேர் வேறு கவனத்தை வேறு விதத்தில் செலுத்துவினம். ஆனால் நான் டீச்சர்ஸ் மாதிரி படிக்கிறதையே அப்போவே நிறையத்தை படிச்சிருவேன். அவர்கள் படிப்பிக்கும் போதே நிறைய விளங்கி வச்சிருவேன். அதுக்கு பிறகு வீட்டையும் அந்தந்த படிக்கிற பாடங்களை அந்தண்டே படிச்சிருவேன்.
அதால் எனக்கு ஓரளவு ஓகேயா இருந்தது. அதோட டீச்சர்ஸ் மேட்டர் நோட்ஸ்ன்றதை விட நானும் நிறைய புக்ஸுகள் எடுத்து படிப்பேன். அப்படி அவையும் படித்தா அவையாலும் ஜெயிக்க முடியும்னு நம்புகிறேன்.
அப்போ மற்றது எக்ஸாமுக்கு முதல் நீங்கள் இப்போ எக்ஸாமுக்கு முதல் ஆகலம் ஹார்ட் ஒர்க் செய்து படிச்சீங்களா, இல்லை ஓகே இல்லை நான் காணுமெண்டு அப்படியா ஃப்ரீயாக விட்டுட்டீங்களா?
ஓரளவுக்கு படித்து நான் நிறைய படிக்கலையே என்று கவலைப்பட்ட நான் தான். ஆனாலும் இவ்வளவு படித்ததுக்கான நான் படித்ததான் எக்ஸாமுக்கு வரும் என்ற நம்பிக்கையோடு போனேன்.
வெளியே முடிச்சதுலேருந்து இப்போ ரிசல்ட்ஸ் வர வரைக்குமே நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்கிறீங்க. என்ன அந்த நம்பிக்கை தான். வேறு என்ன சொல்ல விரும்புறீங்க? எனி அடுத்த ஸ்டெப் போகிற மாணவர்கள் உங்களோட அடுத்த ஸ்டெப் எனி ஏ லெவல் எடுக்கிறவங்களுக்கு வேறு ஒரு அட்வைஸ். ஓகே நீங்கள் இப்படி இதே மாதிரி அடுத்த என்னோட கூட நிலைமைக்கு போகலாமாண்டா என்ன ஒரு பெரிய ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்லுவீங்க?
அவைகள் நம்பிக்கையாக இருக்கணும். தங்கிட்ட சொல்லி தாங்க படிப்போம் என்று முதல் நினைக்கணும். இது எனக்கு வராது என்று ஒரு காலமும் நினைக்கக்கூடாது. என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோட அவர்கள் முயற்சி செய்தால் அவையால் நிச்சயம் தாங்கள் நினைச்ச லட்சியத்தை அடைய முடியும்.
மற்றது இறுதியாக உங்கள்ட்ட ஒரே ஒரு விடயம், இனி படிச்சுட்டு இனி ஏ லெவல் முடிச்சிட்டீங்க, அடுத்த நிலைமை இனி ஜூனியர் அது இதுன்னு போக போகிறீங்க. போய் முடிஞ்ச பிறகு ஒரு நல்ல நிலைமைக்கு வரைக்கும் உங்களோட அப்பா அம்மாவுக்கு நீங்கள் செய்ய விரும்புகிற பெரிய விடயம் என்ன? அவங்களுக்கு இப்போ இந்த வயசுல உங்களுக்கு எதுவுமே செய்யலாது, ஆனால் அவங்கள இப்படி வச்சிருக்கணும், அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கணும்னு ஏதாவது ஆசை இருக்குன்னு தானே, அது ஏதாவது கனவு இருக்குன்னு தானே, அதை சொல்லுங்க.
என்னுடைய அம்மா அப்பா சந்தோஷமா வீட்டில் இருக்கணும். எனக்கு உதவி செய்த என்னை ஊக்கப்படுத்தின அம்மா அப்பாவுக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட என்னுடைய அம்மம்மா அவ எனக்கு நிறைய உதவிகள் செய்தவா. டியூஷன் ஃபீஸ் எல்லாம் அவ தான் சில நேரத்தில் கட்டுறவா, எனக்காக தர்றவா. அதோட என்னுடைய உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தர் என்னுடைய பெரியம்மா, அவ எனக்கு போன் வசதி இல்லை என்று போன் எனக்கு அனுப்பி விட்டவா. அதோட சில நேரம் எனக்கு ஏதாவது டியூஷன் சம்மந்தமாக ஸ்கூலுக்கு ஏதாவது காசு வேணுமென்றாலும் அவை எனக்கு தந்து உதவுறவீனம். அதோட என்னுடைய உறவினர்கள் எல்லாருமே எனக்காக உதவி செய்தவீனம். அவை எல்லாருக்குமே நான் thank பண்ணுறேன்.
மாமா மாமா
அதோட என்னுடைய உறவினர்கள் மாமா சித்தப்பா எல்லாரும்.
இவங்கள் தான் அந்த பிள்ளைண்ட அம்மா. அம்மாண்ட பேர் என்ன?
கலைவாணி.
அம்மா சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
சரி, இப்போ உங்களோட பிள்ளையில உங்களோட பிள்ளை உங்களை பற்றி என்ன சொல்லுங்க. இப்போ உங்க படிச்சு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு இப்படி வருவாங்களா, இல்லை உங்களை பற்றி உங்களுக்கு என்னென்ன விடயம் தெரியுமா, அதை பற்றி சொல்லுங்க.
எனக்கு மகள், இந்த மகள் படித்து பெருமையாக தேடி தருவான்ற நம்பிக்கை ஒன்று இருந்தாவ. சின்ன வயதில் உனக்கு அம்மாவா ஹாஸ்பிட்டல் கொண்டு இருந்து நாங்கள் கண் பெருத்த மாட்டோம். அதற்கு புறாவாக படிக்கணுமென்ற ஆசை வந்துட்டுதோ. அதோட எனக்கு ஒரு நம்பிக்கை, திறமையான நம்பிக்கை இருந்தது. அவங்க படித்து முன்னேற்றி காட்டுவாங்கன்னு. அவள் எதற்கு ஆசைப்பட்டு செயற்பட்டு கேட்குறாவ, அங்கே ருசினு போக இங்கே வலிக்கிற போக அதுக்கு ஒன்று மறுப்பு இல்லாமல் எங்களோட கஷ்ட சூழ்நிலை தெரிஞ்சு ஒன்று அந்த பிள்ளை கேட்குது, அதுக்கு நாங்கள் ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கணுமென்ற இதோட கொடுத்து அந்த பிள்ளைய படிப்பிச்சேன் நாங்கள்.
அவங்க இப்போ இந்த ரிசல்ட்ஸ் எடுப்பாங்கன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? இல்லை
ஓ தெரியும். அவள் கொஞ்சம் சோர்ந்து சோர்ந்து சோதனை மதிப்பீடு வந்து அழைக்க எல்லாம் நான் உஷார் கொடுத்து கொண்டான் இருந்தேன். நான் சார்ந்தைக்க பொறுத்தவரையில முதலாவதுக்கு வருவீரன். ஆனால் நாங்கள் யாழ் மாவட்டத்தை எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
சாந்தாய பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளை முதலாவது வருவான்ற நம்பிக்கையோடான் இருந்தேன் நான்.
அவ ரிசல்ட்ஸ் வந்த கையோட இவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்க.
நிறைய சந்தோஷமாக இருந்தேன் நான்.
அப்ப அப்பா அந்த நேரம் பக்கத்துல நின்றவரா?
ஓ நின்றவர்.
அப்ப அப்பா என்ன சொன்னவர்?
அவரும் தான் எதிர்மாத மாதிரி கிடைச்சிட்டது, எல்லாரும் தானே பாராட்டினமென்று பாட்டி சொன்னார்.
மற்றது உங்களோட பிள்ளைய பற்றி என்ன மாதிரி ஆள் படிக்க அவ்வளோ அமைதியா இல்லை விளையாட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில எல்லாம் சுத்துவா என்ன மாதிரி?
இல்லை, அவள் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட விளையாட்டு வேலை ஒரு கொண்டாட்டங்களுக்கும் போக மாட்டாள். டியூஷனுக்கு போனால் டியூஷன் பாடம் வந்து எடுத்து படிப்பாள்.
ம்
பள்ளிக்கூடம் போனால் பள்ளிக்கூடம் பாடத்தையே வீட்டே இருந்து படிப்பாள். இந்த ஆக்களோட ஆடம்பரமாக கதைக்கோணும் கொள்ளோணும் இல்லை. எந்த நேரமும் அவளுக்கு ரேடியோ வேணும், வசந்தம் கேபிட்டல் சக்தி கேட்போம் அதே உணர்ச்சியாக கேட்டு கதைச்சு கொண்டு படித்து கொண்டு கொஞ்சம் எத்து இந்த பாட்டண்டாலும் இருப்போம்.
ம்
அப்போ அதில் வர அறிவுரைகளை அந்த உலக செய்தி அறிக்கைகளை அதுகளை கேட்பார் ரேடியோவில். மற்றது தன் படிப்பும் தான் டிவிகள் போனும் பாருகள் அது ஒன்றும் அவாக்கு பிடிக்காது. எந்த நேரமும் புத்தகம் கொப்பி படிப்போம். இவ்வளவு தான் அவாக்கு தேவையான
பிள்ளைய இந்த இடத்துக்கு கொண்டு வரணுமான நோக்கம் என்ன? நீங்க கஷ்டப்பட்டதை பிள்ளை படக்கூடாதா? இல்ல பிள்ளை எப்படியா படிச்ச ஒரு நிலைமை கொண்டு வந்துடணும்.
நல்ல நிலைமைக்கு வரணும் எதிர்பார்க்கிறேன்.
உங்களோட ஆசை என்ன? பிள்ளை என்ன வரணும்?
அவள் சின்ன வயதில் டாக்டர் ஆசைப்பட்டவா, லோயர் ஆசைப்பட்டவா. நான் சொன்னேன், இதெல்லாம் உங்களுக்கு சரி வராது, உங்களோட நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நீ படித்து புகழ் பெற்றா காணும் என்று அதுக்காக வேண்டிய ஆர்வத்தை கொடுத்து எதையும் குறவிடாமல் படிப்பிச்சு விட்டேன்.
ம் இப்போ வெளியில போனா இன்னாட்ட பிள்ளைன்னு சொல்றாங்களா இல்லாட்ட அம்மான்னு சொல்றாங்களா? இப்ப வெளியில போய்க்க
அவாவே இல்லை எந்த விதமாயும் சொல்லுவேன், நம்ம மானின்ற மகளன்னு சொல்லுவேன்.
ஆ
நம்ம அப்போது கூடுதலாக புறத்து இடங்களில் டியூஷன் நடத்தா பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் பஜினா பாலகிருஷ்ணன் தான் கூடுதலாக சொல்லி அழைக்கிறேன்.
ம் சொல்லுவாங்க. அவ்வளோத்து உங்களை பெருமை செய்து தந்துட்டாங்களே என்ன?
அவள் பேப்பர் வாசிக்கிறது பள்ளிக்கூடங்கள்ல அப்போ அவள் எல்லாருக்கும் விருப்பம் பஜினா பாலகிருஷ்ணன் தான் கூடுதலாக புறத்தில எல்லாம்.
அப்ப மற்றது உங்களோட கணவனை பற்றி சொல்லுங்க.
அவர் மொழிவாத நோய் என்றாலும் அவர் வீட்டுக்கு பிரச்சனை இல்லை, பிள்ளைகளை படிப்புக்கு விடமாட்டோம், ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து எல்லா பிள்ளைகளையும் படிப்பிச்சவர். எல்லாருக்கும் இந்த ஆனால் ஏழு இன்னொரு உள்ள ரெண்டாவது மகளும் படித்தவா. அவள் கொஞ்சம் ஃபெயில் ஆகிட்டா. இவ தான் ஏழில் பெருமை தேடி கொடுத்தவா. அவள் நேர்சிங் கோர்ஸ் படித்து கொண்டு வந்தவா. அது சர்டிஃபிகேட் கிடைச்சது. இப்போதைய சூழ்நிலையில் வேலைகள் கிடைக்கவில்லை. இவாக்கு இப்போ திறமை வந்திருக்கு படிக்கிறதுக்கு. மற்ற பிள்ளையும் படிப்பா. ஆனால் அவள் இந்த நோக்கம் என்ன மாதிரியோ தெரியாது வருங்காலம். இவ இன்னும் எங்களுக்கு பெருமை தேடி தருவான்ற நம்பிக்கை இருக்குது.
அப்ப நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஓ சந்தோஷமாக இருக்கு. இவ மூன்றாவது மகள் தான் பஜினா.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏதாவது பிள்ளைகளுக்கு அடித்த அந்த பழைய நினைவுகள் ஏதாவது கவலையான விடயங்கள் ஒன்றுமே இல்லையா? இப்போ உங்களுக்கு இந்த நேரங்களில் அட இந்த பிள்ளை இப்படி வருமான்னு தெரியாமல் அப்படி அடிச்சிட்டேன் பேசிட்டேன் அப்படி ஏதாவது?
கவலைகள் மறந்து சின்ன வயதில் அடிச்சிருப்பேன். புறா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு புறா எனக்கு அடிக்கணும் 4 பிள்ளைகளுக்கும் ஒரு ஆசை வரையே இல்லை.
ம்.
4 பிள்ளைகளும் ஒரு நோயற்ற பிள்ளைகளாக இருந்தவ. முதல் மகளுக்கு நெஞ்சு கூத்துவோம், ரெண்டாவது மகள் மூளை நரம்பு பாதிப்பு, மூன்றாவது மகள் கண் வருத்தம், நாலாவது இதய குறைவு ஓட்டம் குறைவாக இருந்தா. அப்போ எனக்கு அந்த அடித்து ஆர்வங்கள் கொடுக்கணும் இல்லை, அன்பாலேயே கதைச்சி அன்பாலேயே ஆர்வத்தை கொடுத்து அவைகளை அன்பாலேயே பதப்படுத்தி பிள்ளைகளை அன்பு கொடுத்து படிப்பிக்கணுமென்ற ஆசை வந்தது. முதல் ஒரு என்ன எல்லாரும் சொல்கிறோம் அந்த வாணி பிள்ளைகளுக்கு அடிக்கிறதுல முதலாம் வேண்டாம். ஆனால் புறாகு நான் என் மனதால் உணர்ந்தே பிள்ளைகளை எல்லாரையும் சமாதானப்படுத்தி அன்பாலான் பிள்ளைகளை நேசித்து பிள்ளைகள் எல்லாம் எனக்கு அன்போடான எல்லா பிள்ளைகளும் இருக்குது.
வேறு என்ன சந்தோஷம் தானே? நல்ல சந்தோஷமா?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
ஓகேம்மா, நன்றியா. அம்மா யாரு?
பேத்தி கொண்ட விட்டம்மா சௌரின்ற.
ஆ சரி, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்லுவது உண்மையிலே நமது பேத்தி இந்த அளவு நிலைமைக்கு வந்து இந்த அளவு எடுத்து போட்டாலன்றது பெரும் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்ததாக இருக்குது. உண்மையிலே எங்களோட கிராமத்துக்கும் ஒரு பெரும் மகிழ்ச்சி. அப்படி இருந்தும் அவள் எவ்வளவோ வசதியற்று இருந்தும் ஒரு ஓலை குடிசையில மழை துமிக்க துமிக்க இருந்து படித்தாள். ரம்ய கவலையோட நான் போவேன் வந்து. அப்படி படிச்சும் பிறகுதான் இந்த வீட்டு திட்டத்தை கொடுத்துச்சுனே. அவள் அவளாவல படிச்சும் இவ்வளவு நிலைமைக்கு வந்துட்டாள். எங்களுக்கு அது நன்றி, பெரிய பெருமையைத்தான் தந்திருக்கிறாள். உண்மையிலேயே ஒரு அந்தரத்தில் ஒரு ஏற்றி கொண்டு போகவே ஒரு மோட்டார் சைக்கிள் வசதி இல்லை இங்கே. அப்படி இருந்து எனது மகள் தவிப்பாள் பிள்ளையை கொண்டு போக ஆக்கள் இல்லை. ரோட்டில் இருந்து அதுக்கு அதாவது கேட்க ஒரு மாமன் மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கிறான். அவனுக்கு ஒரு கோன் அடித்து சொன்னால் அந்த டைமில் வந்தால் வருவான், இல்லாட்டி போனால் நான் வேலையை போயிட்டேன் வர முடியாது என்று சொன்னால் சரியாக தவிப்பாள். இந்த பிள்ளை சைக்கிளில் போகிறதும் அல்ல, போனால் பஸ்ஸெல்லாம் போகணும், அல்லாதவனா மாமன் மோட்டார் சைக்கிள்லாம் போகணும். அப்படியே தவிக்கிற நேரத்திலேயும் கொரோனா நேரத்திலேயும் படிக்க வசதி இல்லாமல் எனக்கு இல்லையே, எனக்கு படிக்க கோன் இல்லையே கோன் இல்லையேன்னு கவலைப்படுவாள். கவலைப்பட்டு நமது மகள் Canada வில் நிற்கிறாளே, அவளுக்கு நான் சொல்லி குறை கூறுவேன். வாணின்ற வாணி தான் நமக்கு தாக்கி பேர். வாணின்ற மகளுக்கு ஒரு கோணி இல்லையே, படிக்க வசதி இல்லையே என்று சொன்னால் அவள் புற வந்தாளுஞ்ச அந்த ஒரு கோணை குழந்தை நேரடியாக கொடுத்துட்டு போனாள். கொடுத்துட்டு போன பிறகு கடைசியாக நம்ம உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப படித்து இவ்வளவு ஒரு பெருமையை தேடி தந்துட்டாள் என்றதுக்கு நன்றி சொல்றேன்.
அவ்வளவுதானா?
சரியா?
சந்தோஷம்.
சந்தோஷம் தான்.
நன்றி அம்மா, நன்றி அம்மா.
நன்றி நன்றி.
சொல்லுங்க உங்களோட பேத்தியை பற்றி.
இந்த பேத்தி நான் வளர்த்தது ஆசையோட தான். எனக்கு என்ற பிள்ளைகள் மற்றவர்கள் படிக்கொண்டும் வேலையாகலை. இந்த மனதில் வேதனையாக தான் இருந்தது இவ்வளவு நாளும். இந்த பேத்தி அந்த வேதனையை தீர்த்து போட்டா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த பிள்ளைகள் உண்டால் அரசாங்க வேலை எடுக்கணுமெண்டா இந்த சகோதரங்களோட பிள்ளைகள் எல்லாம் எடுத்து தான் இருக்குதுகள். எல்லாரும் எடுத்து படிச்சிருக்கிறேன். இந்த பிள்ளைகள் ஒன்றும் படிக்கல. அப்போ இந்த ஊருக்கே எங்கட ஆக்களுக்கே நாங்கள் கதைச்சு ஒரு மாதிரி என்ன எனக்கு பேத்தி எடுத்து தந்துட்டாள். அவ்வளோ சந்தோஷம் எனக்கு காணும்.
வெளியில போனா இப்போ கொஞ்சம் பெருமையா போவீங்க என்ன? என்ன
ஓ பெருமையாக போகிறது, ரோட்டில் போக விடுறதில்ல, கையில் பிடிச்சி இழுக்குதுகள். வாங்கோ அம்மம்மா நீங்களான் எல்லாம் காரணம். நான் அது பிள்ளைகளும் செய்கிற உதவி அது வேறு விஷயம். அது நாங்கள் செய்கிறது அது நான் தான் பிள்ளையை வச்சிருந்து சொந்தமாக கொஞ்சம் காலம் வளர்த்தேன். நான் அப்படி எனக்கு சரியான சந்தோஷம், சரியான முழு மாதம் இனிமேல் இல்லையண்டா இதோட இருக்கிற விருப்பத்தோட
தெரியுது அந்த சந்தோஷம் உங்களோட முகத்துல.
சரியான சந்தோஷம்.
அவங்க எத்தனை வயசு?
எனக்கு 70 வயது. எனக்கு நாரிக்கு விட்டு விட்டு பெல்ட்டு விட்டு இருக்கேன். பெரிய வருத்தம், சரியான வருத்தம். சில உங்கள் புறத்தர கேன்சர் இல்லை, பெல்ட்டுகள் போட்டு இருக்கிறோம். வருத்தக்காரன் தான் என்றாலும் எனக்கு வருத்தவங்க போகணுன்றும் தெரியல. நேற்று சந்தோஷத்தில் உண்மையில் சரியான சந்தோஷம்.
சந்தோஷத்துல என்ன? ம். சரி அம்மா, நன்றியா.
நன்றி.